கோவையில் அடிப்படை வசதிகள் இல்லாத அரசு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமைகளை வலியுறுத்தி விடிய விடிய போராட்டம். அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என குற்றச்சாட்டு. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் தற்பொழுது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக கட்டப்பட்ட அரசு அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு 1840 வீடுகள் உள்ளன. இதில் 6000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் குடியிருந்து வருகின்றனர். இங்கு முறையான சாலை வசதி இல்லை என்றும், மேலும் அங்குள்ள சாலைகள் பழுதடைந்துள்ளதாகவும், முக்கிய பிரச்சனையாக தண்ணீர் பிரச்சனை இருந்து வருவதாகவும், காலை 2 மணி நேரம் மட்டுமே தண்ணீர் வருவதாகவும், கழிவறைக்கு செல்லும் நேரத்திற்குள் தண்ணீர் திறந்து விடுவதாகவும் தீர்ந்து விடுவதாகவும், 14 மாடிகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் லிப்ட் வேலை செய்யவில்லை என்றும், இதனால் மேல் மாடிக்கு செல்லும் முதியவர்கள், நோயாளிகள் மிகுந்த அவதி அடைந்து வருவதாகவும் வேதனை தெரிவிக்கும் அவர்கள், மேலும் வீடுகள் ஒதுக்கப்பட்டவர்கள் குடியிருக்காமலும் மற்றவர்கள் குடியிருந்து வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். அடுக்குமாடி குடியிருப்பு சுற்றுச்சுவர் இல்லாததால் சமூக விரோதிகள் உள்ளே வந்து செல்வதால் பாதுகாப்பற்ற சூழல் உள்ளதாகவும், மேலும் அங்குள்ள சாக்கடைகள் சரியாக பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளாததால் கழிவுநீர் தேங்கியுள்ளதாகவும், எந்தவித முறையான பாதுகாப்பும் இல்லை என்றும், இதுகுறித்து அதிகாரிகளிடம் கூறும்போது எந்த ஒரு பாதிப்பு அளிப்பதில்லை எனவும், இதுகுறித்து மாவட்ட ஆட்சியருக்கு பலமுறை கடிதம் அனுப்பியுள்ளதாகவும், ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று நேற்று இரவு முதல் மக்கள் விடிய விடிய போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
உட்காந்துருக்கீங்க. அவங்க எத்தனை மெசேஜ் போடுறது, எவ்வளோ பதிவு கண்டினியூ போடுறோம். சால்ட் வாட்டர் not coming, தண்ணீர் வரவில்லை, இதை மட்டும் போடுறாங்க. ஆனால் மக்கள் இங்கே எல்லாருமே அவங்களையும் போராடுறோம், புரியவே மாட்டேங்குது அவங்களுக்கு. குரூப்பை பார்க்குறாங்களா பார்க்கலையா ஒன்றுமே தெரியல. நம்ம எதுக்கு எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறோம்? ஒரு எல்லாரும் முக்கியமே புரிஞ்சுக்கோங்க, கூட்டம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த போராட்டத்துக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போதான் நம்ம கெத்த காட்ட முடியும். கலெக்டர் எல்லாருமே வருவாங்க. 2,000 10,000 பேர் 5,000 பேர் நின்று பார்த்துட்டோம். அடுத்த நிமிஷமே அமைதியாக. அடுத்த நிமிஷமே எல்லா அதிகாரியும் வருவாங்க. இந்த சிஎம் வரைக்கும் போகும் நியூஸ் இது. மொத்த மொத்த கவர்மெண்ட் செக்ரட்டரி இருக்கும்.
நீங்களே முடிவு பண்ணிக்கணும். ஆகவே இந்த போராட்டத்தை மேலும் வாழ்த்தி பேச தோழர் சிவகுமார் அவர்களை அழைக்கிறேன்.
அன்பான குடியிருப்பு வாசிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து ஒரு 5 மணியிலிருந்து இங்கே கூடியிருக்கிறோம். ஒரு மிக எழுச்சியாக நாம் நமது தேவைகளுக்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசு பணியில் இருக்கிறவங்க தான். அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், அரசு ஊழியர்கள், எல்லா மட்டத்திலையும் பணிபுரியக்கூடிய தோழர்கள். நான் நிறைய முறை பார்த்துருக்கிறேன். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த துப்புரவு பணிக்கு போகிற மாநகராட்சி பணியாளர்கள்லாம் பாவம் என்ன செய்வாங்களோ அப்படின்ற நிறைய எங்கிட்ட அந்த நினைவு நிறைய இருக்குது. நிறைய தடவை கேட்டிருக்கேன், நீங்கள் 6 மணிக்கு தான் தண்ணி விடுறீங்க, பாவம் 5 மணிக்கு எந்திரிச்சு எப்படி சமைப்பாங்க, எப்படி குளிப்பாங்க, எப்படி கழிவறை போவாங்க, அவங்களுக்கு எந்த நேரத்தில் தண்ணி எப்படி சேமிக்க முடியும்? அந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி கூட அகலம் இருக்காது. அந்த அந்த பாத்ரூம்குள்ள எவ்வளோ தண்ணி எடுத்துட்டு போக முடியும், எவ்வளோ தண்ணியை சேமிக்க முடியும்? அப்போ தண்ணி வர நேரம் மட்டும்தான் நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ண முடியும்னா மற்றவங்களாம் என்ன பண்ண முடியும்? இங்கே இருக்கிறவங்க அதனாலேயே ஒரு தோழர் நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தாரு, மிக நீண்ட நெடிய வாட்ஸ்அப் பதிவு. நாமெல்லாம் ஒரு அரசு ஊழியர்கள் தானா? ஸோ நம்ம அரசு ஊழியர்களுக்கான நமக்கே இந்த நிலைமைனா பொதுமக்களோட நிலையெல்லாம் எப்படி அப்படின்றது ஒரு கேள்விக்குறியோட போட்டிருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப மிக ஆதங்கமா இருக்கு. அரசு பணிகளை செய்கிற நமக்கு முறையாக தோழர் சொன்னதை போல வாடகை, வரி எல்லாமே செலுத்துகிற நமக்கு இந்த குடியிருப்புல ஒரு முறையான நிர்வாகம் இல்லை, நிர்வாக வசதி இல்லை, நமக்கான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நிர்வாக அமைப்பு இல்லை எனும் பொழுது ஸோ நாம எல்லாம் வெட்கி தலைகுனிகிறோம். இங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 1848 வீடுகளுக்கும் சேர்ந்து அவ்வளவு ஒவ்வொரு வீட்லையும் ஒரு அரசு ஊழியர்கள் இருக்கிறோம். அரசுக்காக பணி செய்கிறோம், மக்களுக்காக பணி செய்கிறோம். ஆனால் நம்முடைய தேவையை இங்கு இருப்பவர்கள் துச்சமென மதித்து ஒன்றியம் செய்வதில்லை. இருக்கக்கூடிய சூப்பர்வைசர் ஆகட்டும், மற்ற பணியாளர்களாகட்டும் நம்முடைய தேவைகளை சரிவர நிவர்த்தி செய்யறாங்களா? இங்க இருக்கக்கூடிய லிப்ட் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய முறை நிறைய பிரச்சனைகள், எதுவுமே சரியா இல்லை. நிறைய இடங்கள்ல கழிவு நீர் வந்து தேங்கி இருக்கு. குப்பைகள் சரியா தூர்வாரது இல்லை, குப்பைகள் எடுக்கிறது இல்லை, ரோடு சரியில்லை, தண்ணீர் பிரச்சனை. இதெல்லாம் விட பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக இந்த தண்ணீர் பிரச்சனைங்கிறது மிக பூதாகரமா இருக்கு. இந்த வருடம் மழை பெய்திருக்கிறது, 2 போர் புதுசா வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து தண்ணி எடுத்தாங்களா, தண்ணி கொடுக்க முடிஞ்சுதா, என்ன பிரச்சனைன்றது ஏஇ சொல்லவே இல்லை.
விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப நம்ம உள்ள போகலாம், கண்டிப்பா போவோம். ஆனால் இன்னைக்கு இப்போதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கையில் எடுத்திருக்கோம். ஆனா நாளைக்கு உட்கார்ந்து நம்ம பேச நம்ம அழைக்கிற போது இந்த திட்டமிடலோட கையில எல்லாம் இருக்கு டாக்குமெண்டோட நம்ம உள்ள போவோம், அதை பேச தீர்க்க போறோம். தோழர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அடுத்தபடியாக குமரேசன் தோழர்கள் வாழ்த்துக்களை வழங்குவார். ஏங்க?